மக்களே, இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நல்லமல்லியிலங்க. நல்லமல்லி பஸ் ஸ்டாப் விட்டு இறங்கி தருமபுரிக்கு போகிற வழியில் கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா கவி பாரதி மெஸ் இருக்குதுங்க. அதாவது சைவம் அசைவம் ரெண்டுமே நம்மக்கிட்ட இருக்க இங்கே இந்த ஹோட்டலில் இருக்குங்க. ஆனால் அங்கே ஒரு ஃபுட்டு இருக்குது. அந்த ஃபுட்டு கொஞ்சம் டேஸ்ட் எப்படி இருக்குது பார்க்கலாம் தான் வந்திருக்கோம் இன்றைக்கி. அதாவது நைட்டு நாங்கள் ட்ராவல் பண்ணி வந்தோம், நானும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்துட்டு. வாங்க அப்படியே ஹோட்டலுக்குள்ளே வந்து போகலாம். பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கொஞ்சம் க்ரௌடு இருந்தது. எல்லா மக்களும் பார்த்தீங்கன்னா எல்லாம் வாங்கி சாப்பிட்டு திருப்தியாக சொல்கிறது எல்லாம் கவர்லாம் பேக் பண்ணிவிட்டு அவங்க வீட்டுக்கு போனாங்க. நாங்கள் அப்படியே போயிட்டு உள்ளே போயிட்டு என்ட்ரி ஆகிட்டு நல்லா டேபிளில் உட்காந்துட்டோம். இங்கே பாருங்கள், கொத்து பரோட்டாங்க. கொத்து பரோட்டுக்கு பார்த்தீங்கன்னா சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு, அப்புறம் சட்னி இருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி கொத்து பரோட்டா நல்லம்பள்ளியில் இப்படி இந்த ஹோட்டலில் இவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அப்படின்னு ஆச்சரியப்பட்டு நானே சாப்பிட்டு வந்தேங்க. அப்படியே மூக்கை பிடிக்க நல்லா ஆவி பறந்துட்டு இருந்தது. நானும் எங்கள் ஃப்ரெண்டும் சும்மா வெளு வெளு வெளுத்து கட்டிகிட்டு இருந்தோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் மேட்ச் வேறு ஓடிட்டே இருந்தது. அப்படியே ஐபிஎல் மேட்ச்சை பார்த்துட்டு அப்படியே கொத்து பரோட்டா சாப்பிட்டு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சட்னிங்க, இந்த கெட்டி சட்னி வச்சுருந்தாங்க. டேஸ்ட்டு சட்னி செம்மையாக இருந்ததுங்க. இந்த மட்டன் குழம்பு கொஞ்சம் ஊற்றுறான்னு சொன்னேன். அந்த மாதிரி என்னடான்னா அவனுக்கு நல்லா கறியாக பெருக்கி போட்டாங்க. எனக்கு வந்து குழம்பா ஊற்றிட்டு வெறும் எலும்பு ஒன்று தூக்கி போட்டாங்க பாருங்கள். எலும்பு மட்டும் முன்னாடி தெரியுது பாருங்கள். பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் அல்டிமேட்டாக இருந்தது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. நல்லா சேர பாருங்க, பக்கம் வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. ஆனால் ஆனால் சுட சுடாக இருந்தது, செம்மையாக இருந்தது. அதாவது பார்க்குறதே வந்து சிம்பிளாக தான் அந்த ஹோட்டலில் இருந்தது. ஆனால் டேஸ்ட்டு அற்புதமாக இருந்ததுங்க. என்றைக்காவது இந்த பக்கம் நீங்கள் வழியில் போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த ஹோட்டலில் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்து பரோட்டா செம்மையாக இருந்துச்சு. அது இல்லாமல் நாங்கள் கொத்து பரோட்டா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொத்து பரோட்டாக்கு முன்னாடியே சொல்கிறேன், அதாவது முன்னாடியே வந்து என்ன பண்ணுங்கன்னா கலைக்கு ஆர்டர் பண்ணிட்டோம். நல்லா சுட சுடாக இருந்துச்சு. ஆனால் இந்த கொத்து பரோட்டாவில் ஒரு விஷயம் நடந்தது பாருங்க மக்களே, அந்த டேஸ்ட் அதனால தான் அவ்வளோ டேஸ்ட்டாக அப்படிங்கிறது எனக்கு பெருசாக ஒரு பகீர்னு ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு ஒன்று இருந்துச்சு அந்த கொத்து பரோட்டாவில். சாரி, கலைக்கல கலைகள் அப்படி இருந்தது. இப்போ வேற மாதிரி இருந்தது. ஆனால் கொத்து பரோட்டா பார்க்கும்போது நல்லா அப்படியே அந்த பரோட்டாலாம் பிச்சு விட்டு நல்லா அப்படியே அந்த மசாலாலாம் ஆட் பண்ணி நல்லா குழம்புலாம் ஊற்றி ஆட் பண்ணுவோம். செம்மையாக இருந்தாங்க பாருங்க. பா வேற மாதிரி இருக்குதுங்க. அப்படியே வச்ச சொல்கிறது அப்படியே சாஃப்டாக இருக்குது. அப்படியே நாக்குள்ள எப்படி சொல்கிறது, அப்படியே தொண்டைக்குள்ள அப்படியே அப்படியே அந்த குலோப் ஜாமுன் சாப்பிட்டா எப்படி இறங்கும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்குங்க. வேற லெவலில் டேஸ்ட்டுங்க, பயங்கரமான டேஸ்ட்டு. இந்த மாதிரி ஒரு இந்த அதாவது இந்த நல்லம்பள்ளியில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஹோட்டலில் மிகப்பெரிய வச்சுக்கோங்களேன், பெரிய பெரிய ஹோட்டல்லாம் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் சிம்பிளாக கிடைக்கும். ஆனால் டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்குமா இல்லையான்னு தெரியாது. ஆனால் சும்மா பாதத்துக்கு சிம்பிளாக இருந்துச்சு ஹோட்டலு. ஆனால் டேஸ்ட்டு அல்டிமேட்டு சொல்லலாம், அந்த அளவுக்கு பயங்கரம் சொல்லலாம். நாங்கள் சும்மா அப்படி வெளுத்து கட்டிகிட்டு இருந்தோம். அப்படியே செம்மையாக இருந்துச்சு. அப்படி சொல்கிறது ப ப காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அந்த சட்னி அங்கே பாருங்கள், ஒரே ஒரு மட்டன் பீஸ் மட்டும் தான் இருந்துச்சு. அவன் போல எல்லாத்தையும் போட்டான், எனக்கு ஒரே ஒரு மட்டன் பீஸ் மட்டும் கொடுத்துட்டான். அது கொஞ்சம் நல்லா இருந்தது. நல்லா அந்த கொத்து பரோட்டுக்கும் மட்டன் குழம்புக்கும் செம்மையாக இருந்தது. அங்கே பாருங்க, நல்லா பிளாஸ்னா எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே தூவி விட்டா அப்படி ஒன்னோட ஒன்னோட ஒட்டலை, அந்த அளவுக்கு ஆடாக இருக்குது. அதில் பயங்கர சூடுங்க. அப்படி சொல்கிறது நல்லா ஓ ஊதி ஊதி சாப்பிட்டோம். நான் அந்த சூட்டோட சாப்பிட்டோம். நல்லா செம்மையாக இருந்தது டேஸ்ட்டு, வேலோட இருந்தது, அல்டிமேட்டாக இருந்தது. அதுவும் ஐபிஎல் மேட்ச் வேறு தண்ணிக்கு அன்றைக்கி வேறு ஓடிட்டு இருந்தது வேறையா. செம்மையாக ஐபிஎல் மேட்சை பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்டோம். அப்படியே செம்மையாக ஒரு என்ஜாய் பண்ணோம். அந்த மாதிரி நானும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு பாருங்க. இன்னும் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா கொத்து பரோட்டா சொல்கிறது கலைக்கு வந்துட போகுது.
கலைக்கு வரப்போகுது மக்களே இன்னும் கொஞ்ச நேரத்தில். இன்னும் அது எப்படி இன்னும் டேஸ்ட்டு வேற லெவலுக்கு நினைக்கிறேன். அந்த கலையில் தான் ஒரு சம்பவம் இருந்தது. அதனால தான் அந்த கலைக்கால் டேஸ்ட்டாக அப்படின்னு நான் பார்த்துருந்தேன். அதாவது சொல்கிறது, கவுண்டமணி ஏதோ ஒரு படத்துக்கு கல்யாணத்தை இல்லை வடிவேலா ஏதோ ஒரு படத்தில் சரியாக தெரில. ஆனால் பட் கல்யாணம் நேரத்துக்கு பங்காளி நீ என்ன பங்காளி கல் தவிர கல்லு கல்யாணம் நேற்று அப்படின்னும். பங்காளி தவிர பெருச்சாலியே தூர்வாரி போட்டு நான் சாப்பிட்டுக்கிறேன், இன்னும் வேற என்ன ஊற்று வேற இருக்கான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு கலக்கிலே ஒரு சம்பவம் நடந்ததுங்க. பாருங்க, மட்டன் குழம்புக்கு செம்மையாக இருந்தது. ஆனால் டேஸ்ட்டு நல்லா வாங்கி வாங்கி சாப்பிட்டேங்க. நல்லா வேறு லெவலில் சொல்லலாம், நல்லா அல்டிமேட் சொல்லலாம் அந்த அளவுக்கு. நானும் வந்து மட்டன் குழம்பு ஊற்றும் போது மட்டன் கறி எங்கேயோ இருக்குமா அப்படின்னு தேடி தேடி பார்த்தேன். ஆனால் ஒன்று கூட கிடைக்கல. என்ன நேரமாக என்னமோ தெரில. ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு வேணால் கிடச்சிது, அவங்க நல்லா சாப்பிட்டானுங்க. ஆனால் பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் நைட் டைமில் அதாவது ஃபுட் விலாக் போகிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. அதாவது பகலில் வந்து சரியான வெயில், எங்கேயும் வெளியே போக முடியல. அந்த அளவுக்கு அப்படியே அனல் காற்று பறந்தது. அதனால சரி நாங்கள் ஒரு வித்தியாசமாக ஒரு நைட்டில் போகலாம், நைட்டில் போயிட்டு ஃபுட் சாப்பிட்லாம், ஒரு விலாக் பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்கள் முடிவு பண்ணி போனோம். செம்மையாக இருந்தது. அதுவும் அந்த பையன் நைட்டில் பண்ணும்போதும் சரி என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. சாப்பிட்டு வரும்போதும் சரி நல்லா ஜில்னஸ் காற்றோட நல்லா என்ஜாய் பண்ணுங்க. வேலைலாம் இருந்தது. ஆனால் மூக்கை பிடிக்க சாப்பிட்டோம் சொல்லலாம். நல்லா செம்ம டேஸ்ட்டுங்க, அப்படியே வேலைலாம் இருந்தது. அதனால சட்னியும் அந்த பக்கம் சொல்கிறது அந்த கெட் சட்னி பார்த்தீங்கன்னா இன்னொரு மற்ற ஹோட்டலாம் பார்த்தீங்கன்னா அப்படி தண்ணி மாதிரி ஊற்றினாவே அப்படியே அந்த இலையில நிற்க நிற்காது, அந்த மாதிரி ஓடிட்டு இருந்தது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக இருந்தது சட்னி, நல்லா டேஸ்ட்டும் இருந்தது. நல்லா வீட்டில் எப்படி பண்ணுவோம் அந்த மாதிரி சட்னி நல்லா இருந்தது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வாழை இலையில கொடுத்துருந்தாங்க. சாப்பிட்டா அப்படியே சொல்கிறது அது இன்னும் அல்டிமேட்டாக அந்த வாழை இலையிலையும் அந்த சூடாக அப்படியே கொத்து பரோட்டா சாப்பிடும் போதும் சரி அப்படி செமையாக இருந்தது. அப்படியே நாங்கள் எப்படி சொல்கிறது வேறு லெவலாக சாப்பிட்டோம். அப்புறம் என்ஜாய் பண்ண சொல்லலாம் அந்த அளவுக்கு. அது இல்லாமல் என்ன தான் சாப்பிட்டாலையோ மக்களே, இந்த கையில் ஒட்டி தான் சொல்கிறது, அந்த எப்படி சொல்கிறது நக்கிறது எப்படி சொல்கிறது, சூப்பர் எப்படி இருக்குமா அந்த டேஸ்ட்டுலாம் என்ன தான் சாப்பிட்டு நம்ம அந்த விரலை அப்படி நக்கும் போது தான் தெரியும் அந்த டேஸ்ட் எப்படி இருக்குதுன்ட்டு. வேற லெவலாக என்ஜாய் பண்ணுங்க அந்த அளவுக்கு. இப்போ ஒரு டைம் வாயில் போட்டு வாயில் சுட்டு பிடிச்சி அந்த அளவுக்கு சரியான டேஸ்ட்டு. நீங்கள் பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்களாம் இது மாதிரி கொத்து பரோட்டா சாப்பிட்ருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிட்ருக்கீங்க, இல்லை வேறு ஹோட்டலில் சாப்பிட்ருக்கலாம். அங்கெல்லாம் எப்படி டேஸ்ட் எப்படி இருந்தது அதெல்லாம் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் உங்கள் இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு இந்த ஹோட்டலுக்கு போனாலும் சரி அங்கே டேஸ்ட் கொத்து பரோட்டா எப்படின்னு சாப்பிட்டு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் வேற லெவலாக என்ஜாய் பண்ணோம். அப்படியே காலி ஆயிடுச்சு நினைக்கிறேன். ஆனால் ஓரளவுக்கு அப்படியே தின்ன முடியல. ஆனால் கொஞ்சம் வயிறு நிறைஞ்சிருச்சு. அப்படியே நானும் கொஞ்சம் அப்படியே பேண்ட் சொல்கிறது பேண்ட்லாம் கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டு சாப்பிட்றோம் சாப்பிட்றேன் சாப்பிட்டே இருக்கிறேன். அங்கே ஆனம் மாதிரி தெரியல, மழை மாதிரி குமிஞ்சு தான் தெரியுது. ஆனால் காலியான மாதிரி தெரியல. இருந்தாலும் இன்றைக்கி விடக்கூடாது, ஃபுட்டு வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுடா அப்படின்ட்டு எழுத்து எப்படி சொல்கிறது இறங்கிட்டோம் உள்ள.
அது இல்லாமல் என் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு ஒரு சந்தானம் ஒருத்தன் இருந்தான். அவன் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சாப்பிடவே முடியல. பாதி ஃபுட்டை வந்து என் ஃப்ரெண்டுக்கு இன்னொருத்தவனுக்கு எடுத்து வச்சுட்டான். அவனால் கொஞ்சமாக தான் சாப்பிட முடிஞ்சிச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு சொல்கிறது டேஸ்ட்டுங்கிறதுனாலே சரி, அது மட்டும் இல்லாமல் நல்லா சாப்பிட்டுங்களா, நல்லா அப்படியே சொல்கிறது எங்களால் இவ்வளோ கொத்து புரோட்டா, அதாவது வேணும் வேணாத அளவுக்கு அந்த அளவுக்கு கொத்து புரோட்டா. ஒரு ஆள் இல்லை ரெண்டு ஆள் சாப்பிட்லாம் அந்த அளவுக்கு செம்ம சொல்கிறது அதிகமாகவும் இருந்தது. நல்லா சாப்பிட்றது டேஸ்ட்டாக இருந்தது. எங்களால் போதுமான தான் சாப்பிட முடிஞ்சுது. அப்புறம் நல்லா சட்னி கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருந்தது, அருமையாக இருந்தது. அதுதான் அல்டிமேட்டாக இருந்தது. அது இல்லாமல் சட்னி நல்லா அந்த கொத்து புரோட்டா காம்பினேஷன் இது காம்பினேஷன் பண்ணும்போது செம்மையாக இருந்தது. இன்னும் எங்கேங்க மக்களே, இது ஒன்றும் வரல, கலக்கி தான் வரல. கலக்கி தான் வேறு லெவலாக இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இருங்க, நான் வெயிட்டிங் கலக்கி தான். நாங்கள் இப்போ தான் ஒன்று ஆர்டர் பண்ணோம்னு நினைக்கிறேன். கலக்கி முன்னே ஆர்டர் பண்ணிட்டோம், கொஞ்சம் லேட் ஆகுது. ஏன்னா அங்கே கூட்டம் கொஞ்சம் வந்துட்டு போயிட்டே இருந்தாங்க, மக்கள் அடிக்கடி வந்துட்டு போயிட்டே இருந்தாங்க. அவங்க கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால கொஞ்சம் நமக்கு டக்குன்னு வந்து கலக்கி வரல. இப்போ வர டைம் தான் நினைக்கிறேன். அது இன்னும் வேற லெவலாக இருந்துச்சு. நல்லா அந்த குழம்புல கலக்கி வந்து ஆட் பண்ணும்போது அப்படியே சுட சுட வச்சாங்க. அந்த வாழை இலையும் வாழையில கொண்டு வந்து வச்சாங்க. அப்படியே செம்மையாக இருந்தது மக்களே. அந்த அளவுக்கு ஒரு கலக்கி, நான் இந்த மாதிரி ஒரு கலக்கி சாப்பிட்டுருக்கவே மாட்டேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. என்ன ஒன்று எனக்கு க கடைசியாக வரைக்கும் அந்த மட்டன் கிடைக்கலைங்க மக்களே. அதுதான் எனக்கு பெருசாக ஒரு ஆதங்கமே. என் ஃப்ரெண்டெல்லாம் சொல்கிறது எல்லாத்தையும் அவனே சாப்பிட்டான். மட்டன் மட்டன் பொறுக்கி குழம்புல இருக்கிறதெல்லாம் பொறுக்கி அவனே போட்டுக்கிட்டான். எனக்கு ஒரு எலும்பை மட்டும் போட்டுக்கிட்டான். அதான் ஃபஸ்ட்டு கடைசி வரைக்கும் எனக்கு ஒரு சின்ன ஒரு கர்மம் இருக்கும். இருந்தாலும் விடுங்க, ஃப்ரெண்டாக சாப்பிட்டான், என்ஜாய் பண்ணிட்டு விடுங்க அப்படின்ற மாதிரி விட்டுட்டோம். இங்கே பாருங்கள் மக்களே, கலைக்கு வந்துச்சு பாருங்கள். இப்போ அப்படியே சுட சுடங்க வேற லெவலாக இருக்குங்க பாருங்க. பா பார்க்கும் போது செமையாக இருக்கு பாருங்க. நல்லா அந்த குழம்புல ஆட் பண்ணிட்டாங்க. நல்லா ஒரு அளவுக்கு சொல்கிறது, இதே ரெண்டு பேர் சாப்பிடலாம் அந்த அளவுக்கு கலக்கி ஃபுல்லாக இருந்தது. அங்கே பாருங்க, நல்லா சுட சுட இருந்துச்சு. பா நல்லா ஊதி ஊதி சாப்பிட்டேங்க மக்களே. ஏன்னா கலக்கி வந்து நம்ம சுட சுட சாப்பிடணும். அதெல்லாம் சாப்பிட்டா தான் அப்படி டேஸ்ட் நல்லாயிருக்கும், பயங்கரமாக இருக்கும். செம்மையாக இருந்துச்சு, அல்டிமேட்டாக இருந்துச்சு, சூப்பருங்க. அப்படி சொல்கிறது வேர்த்து கொட்டிருச்சு. நான் ஏன்னா சுடா சுடா ஃபுட்டு சாப்பிட்டா வச்சுக்கோவேன், அந்த மாதிரிலாம் கொஞ்சம் வேர்த்து கொட்டும். நல்லா பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கலக்கி. பாருங்க நல்லா அப்படியே அந்த இதில் குழம்போட ஆட் பண்ணி முட்டையும் அந்த நல்லா மிக்சிங் ஆகி டேஸ்ட்டு வேற லெவலாக இருக்குது. சாப்பிடும் போது அப்படியே சுட சுட சாப்பிடும்போது அட்டகாசமாக இருந்தது, சரியான டேஸ்ட்டு. இந்த மாதிரி ஒரு கலக்கி நான் சாப்பிட்டுக்க மாட்டேன்னு நினைக்கலாம். அப்படியே வருங்க ஃபுட்டுங்க. ஆனால் கடைசியாக உத்து பார்த்துட்டே இருந்தேன். அப்போ தான் கிடைச்சது ஒன்று அனுபவம். அதாங்க கலக்கியில் ஒரு பூச்சி ஒன்று இருந்துச்சு. இங்கே பாருங்க மக்களே, இதெல்லாம் இப்படி சாப்பிடுவோம். ஏன்னா இது அவங்களே வேணும்னே போட மாட்டாங்க. ஆனால் பட் எப்படின்னா அந்த லைட் வெளிச்சத்தில் உள்றது சகஜம்தான். விடுங்க, இதெல்லாம் அப்படியே சொல்கிறது, இதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமா? இந்த ஃபுட்டு இல்லாமல் கூட நிறையா பேர் இருக்கிறாங்க. அப்படியே தூக்கி போட்டு தூர்வாரி நாங்கள் சாப்பிட்டு இருந்தோம். ஏன்னா என்றைக்குமே வந்து சாப்பிட்ற ஃபுட்டை வந்து கேவலம் சொல்லக்கூடாது. நமக்கு வந்து அந்த ஃபுட்டும் இங்கே ஒரு டை ஒரு டைமில் வந்து கிடைக்காம போயிடும். ஏன்னா இந்த ஃபுட்டுக்கும் சரி இதுக்கும் சரி நிறையா மக்கள், அதாவது ரொம்ப பார்த்திங்கன்னா இந்த குழந்தைங்கள பெரியவங்க வந்து சரி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஃபுட்டை நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது. நம்ம ஓரமாக வச்சுட்டு சாப்பிட்லாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா பெருசாக ஏதாவது பல்லி அந்த மாதிரி ஏதாவது போ அந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் டேஞ்சரு, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம ஹோட்டலில் சொல்கிறது குத்தம் சொல்ல முடியாது இல்லையா? லைட்டில் சின்ன தப்புகள் நடக்க தானே செய்யும், சாப்பிட்ணும். ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்தது, ஆனால் பயங்கரமாக இருந்தது. டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அல்டிமேட்டாக இருந்தது, அதில் வந்து குறையே சொல்ல முடியாது. அப்படியே அந்த சாப்பிட்டோன்னே அந்த நாங்கள் கொஞ்ச நேரம் வெளியே போனோம். அப்போ கூட அந்த நாக்கு எப்படி சொல்கிறது, அந்த சுவை அப்படியே இருந்தது. அந்த நாக்கில் அந்த சுவை அப்படியே இருந்தது, செம்மையாக இருந்தது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே அந்த கலக்கி குழம்பு கலக்கி பூரா காலி பண்ணிட்டோம். என் ஃப்ரெண்டை ஒருத்தன் எடுத்து வாயில் ஃபுல்லாக போட்டான், அப்படியே சுட சுட வாய் சுட்டு பிடிச்சி. அதுக்கப்புறம் என்ன பண்ணான்னா அப்படியே கீழே துப்பிட்டான் பார்த்துக்கோங்களேன். என்ன பண்ண முடியும், சுட சுட எடுத்து வாயில் போட்டான், உடனே வெந்து போயிடும் இல்லையா, அந்த அளவுக்கு சுட்டு பிடிச்சி. ஆனால் சூடாக இருந்துச்சு, செமையாகவும் இருந்துச்சு. அது இல்லாமல் நல்லா ஒரு என்ஜாய் பண்ணோம். நீங்கள் மறக்காமல் இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்துட்டு ஒரு நைட்டு ஹோட்டலில் போய் ஜாலியாக இந்த மாதிரி என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அதுவும் டூ வீலரில் போயிட்டு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குது உங்களுடைய அந்த அனுபவம். ஹோட்டலும் சரி அவங்களுடைய ஃபுட்டும் சரி எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நமக்கு ஒரு மெசேஜ் தட்டி விடுங்க. அப்போ தான் எனக்கும் தெரியும். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஹோட்டல் அந்த மாதிரி நல்லா ஃபுட்டு டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக அங்கேயும் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறோம் ஃபுட்டு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு. மறக்காமல் நீங்கள் வந்து நம்ம தருமபுரியில், அதாவது தருமபுரிக்கு போகிற வழி தான் நம்ம நல்லம்பள்ளி இருக்குது. நல்லம்பள்ளிக்கு சப்போஸ் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த கவி பாரதி மெஸ்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுட்டு வேறு லெவலாக இருக்கும். அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் அல்டிமேட்டாகவும் இருக்கும். டேஸ்ட்டு அட்டகாசம், சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு பயங்கர டேஸ்ட்டு. ஒர்த்தான ஒரு ஃபுட்டுன்னு சொல்லலாம். அதாவது நாங்கள் இந்த மூணு பேர் சாப்பிட்டோம், ஒர்த்தான ஃபுட்டுன்னு சொல்லலாம். மறக்காமல் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டாட்டா, பாய்.